நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் கோயிலுக்கு மாற்று மதத்தினர் யாரும் செல்லக்கூடாது என்ற மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு தான். இன்றைக்கி பழனி முருகன் கோயிலுடைய வரலாறை நாம் கொஞ்சம் பார்த்தால், பழனி முருகன் கோயில் பழங்காலத்திலே சேர சோழ பாண்டியர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கோயில். போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது. நவபாசன சிலை, எண்ணற்ற சிறப்பம்சமுடைய இந்த கோயில். இதை இன்றைக்கு ஒரு வரையறைக்குள் உயர்நீதிமன்றமானது கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது இந்துக்கள் அல்லாதோர் யாரும் கொடிமரத்தை தாண்டி செல்லக்கூடாது என்ற இந்த தீர்ப்பு தான் இன்றைக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் மதம் யாரும் பார்ப்பதில்லை. மதம் கடந்து தான் அனைவரும் ஒவ்வொரு ஆன்மீக தலங்களுக்கு செல்வார்கள். அது நாகூர் தர்வா தர்காவாக இருக்கலாம், திருச்செந்தூராக இருக்கலாம், அல்லது வேளாங்கண்ணியாக இருக்கலாம், பழனி முருகன் கோயிலாக இருக்கலாம். இங்கே யாரும் மதம் சார்ந்து செல்வதில்லை. ஆன்மீகத்திற்காக செல்லக்கூடியவர்கள் உண்டு, காவடி தூக்கி செல்லக்கூடியவர்கள் உண்டு. இப்படி பக்திக்காக செல்லக்கூடிய மக்கள் இருந்தாலும் பழனி முருகன் கோயிலுக்கு முருகனை பார்க்க வேண்டும் என்று, அந்த கோயிலுடைய சிறப்பை பார்க்க வேண்டும் என்று எண்ணற்ற மக்கள், சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் என்று பலரும் செல்வார்கள். காரணம், இது ஒரு பொது கோயிலாக இருக்கின்றது. இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் வட இந்தியாவில் நீங்கள் பார்த்தால் ராமரை வைத்து ஒரு பெரும் அரசியல் நடத்தப்படுகின்றது. மதம் சார்ந்து ஒரு அரசியல் நடக்கின்றது. தமிழகத்தில் மதம் சார்ந்து அரசியல் இல்லை, இங்கே ஈடுபடாது என்பதை யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் மதம் சார்ந்த ஒரு பதிவாக, ஒரு தீர்ப்பாக மதுரை நீதிமன்றமானது வழங்கியிருக்கின்றது. பழங்காலத்தில் இந்தந்த ஜாதியினர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர், இந்த சமூகத்தினர், இந்த ஜாதியினர் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு எல்லாம் இருந்தது. இன்னைக்கு மதம் சார்ந்து இந்த தீர்ப்பு மதுரை கிளை அளித்திருப்பது தான் பெரும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. காரணம், முருகனை ஒரு இந்து கடவுளாக பார்க்க முடியாது. தமிழகத்தில் இந்து கடவுளாக முருகனை யாரும் பார்ப்பதில்லை. இது ஒரு தமிழ் கடவுளாக இருக்கின்றது. ஆனால் ராமனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், பிள்ளையார், இப்படிப்பட்ட கடவுளெல்லாம் இந்து கடவுளாக பார்க்கக்கூடிய சூழலில் இந்த தீர்ப்பு மிகவும் கேலியான ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. தமிழ் கடவுளான முருகனை இன்றைக்கு இந்து கடவுளாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கூட்டம் நினைக்கின்றதா, அல்லது ராமரை போல வட இந்தியாவில் அரசியல் செய்யலாம் என்று நினைக்கக்கூடிய கூட்டம் தமிழகத்திலும் முருகனை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைக்கின்றதா? இந்த தீர்ப்பு என்ன சொல்ல வருகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தீர்ப்பு முருகனுக்கு விருப்பமில்லாத தீர்ப்பாக தான் இருக்கும். காரணம், முருகன் அனைத்து மக்களும் பொதுவான ஒரு தமிழ் கடவுளாக இருக்கின்றார். முருகன் ஒரு அசைவ கடவுளா அல்லது சைவ கடவுளா? காரணம், இன்றைக்கு முருகன் கோயிலில் இந்து என்று சொல்லக்கூடிய இதே நீ தீர்ப்பில் ஆடு கோழிகளை பலியிடக்கூடிய குலதெய்வ வழிபாடை உடைய இந்துக்களாக்கப்பட்ட மக்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் சைவ கோயிலாக இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வரலாமா என்பதையும் தீர்ப்பில் கூறியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். காரணம், முருகன் சைவ கடவுளா அசைவ கடவுளா? முருகன் கோயிலுக்கு குலதெய்வ வழிபாட்டினர் வரலாமா வரக்கூடாதா என்பதையும் விரிவாக கூறியிருந்தால் மிகவும் கச்சிதமாக இந்த தீர்ப்பு இருந்திருக்கும். ஆனால் முருகன் சைவ கடவுளா அசைவ கடவுளா? இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் எதை சொல்கின்றது என்றால், வட இந்தியாவில் ஒரு பக்கம் மதத்தை வைத்து அரசியல் நடக்கின்றது. தமிழகத்தில் மதத்தை வைத்து அரசியல் இதுவரை நடக்கவில்லை. இனி மதத்தை வைத்து தான் அரசியல் செய்ய போகின்றதா என்பதை இது தீர்ப்பு கூறுகிறதா?